கிராசரிஸ், ஃபுட்டை வந்து ஃபிட்னஸ்க்காக மெஷர் பண்ணி சாப்பிட்றவங்க, இன்னும் வீட்டிலையே வந்து ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த வெயிட் மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயிட் மிஷினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 373 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த வெயிட் மிஷின் கூட ரெண்டு பேட்ரிஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது ரெண்டுமே வந்து வேஸ்ட்டாக போச்சு. நீங்கள் குவாலிட்டியாக வேறு பேட்ரிஸ் வாங்கி யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி சார்ஜர் போட்டுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்குது இந்த மிஷினில். நீங்கள் இந்த மாதிரி வாங்கியும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் லைட் ஆன் ஆஃப் பட்டன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மோட்ஸ் வந்து நம்மளுக்கு வேணுன்ற மாதிரி கிராம், கேஜி அந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுல் நம்ம வச்சோம்னா அதோட வெயிட்டை நம்ம வந்து டேர் பண்ணி ஜீரோவாக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எந்த ப்ராடக்டோட வெயிட்டை மெஷர் பண்ணணுமோ அது நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்டில் இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, அக்யூரேட்டாக 1 கிராம்ல இருந்து 10 கிலோ வரைக்கும் நம்மளால் வந்து இதோட வெயிட்டை வந்து வெயிட் போட்டு நம்ம செக்